Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பூஜை புனஸ்காரத்தை விட சரணாகதியே மிக உயர்ந்தது, அதுவே மகிழ்ச்சி தரும் எப்படி என்று நாம் பார்ப்போம். அதாவது ஒரு ஊரில் ஒரு ஏழை, ஒரு பெரிய பணக்காரர் இரண்டு பேர் வாழ்ந்து வந்தார்கள். ஏழை என்பது அதாவது அவருடைய தொழில் என்ன என்றால் செருப்பு தைப்பது. அவருடைய தொழில் செருப்பு தைத்து கொண்டு வாழ்ந்தார். அவர் என்ன செய்வார் என்றால், தினமும் தன்னுடைய கடையை திறந்து அந்த பெருமாளை பூஜை செய்துவிட்டு அதன் பிறகு தன்னுடைய வேலையை ஆரம்பித்து விடுவார். ஒரு நாள் வருமானம் அதிகமாக வரும், ஒரு நாள் வருமானம் குறைவாக கூட வரும். ஆனால் அவர் எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டார். எல்லாம் அந்த பெருமாள் பார்த்து கொள்வார். அவருடைய நோக்கம் அதான். ஏனெனில் அவர் தன்னை அப்படியே பெருமாளிடம் ஒப்படைத்தவர், சரணாகதி செய்தவர். எனவே அவர் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் மிக மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தார். மகிழ்ச்சிக்கு குறைவே இல்லை. அவரிடம் பணம் என்பதுதான் இல்லை, மற்றபடி மகிழ்ச்சி நன்றாக இருந்தது. அதே போல் அந்த இடத்தில் ஒரு பெரிய செல்வந்தர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஏராளமான சொத்து சுகங்கள். தினமும் காலையில் எழுந்து நீராடி விட்டு கடவுளை வணங்க ஆரம்பிப்பார். ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் நன்றாக வணங்கிவிட்டு அர்ச்சனையெல்லாம் செய்து நைவேத்தியம்லாம் வைத்து அந்த கடவுளை வழிபடுவார். ஆனால் அவரிடம் என்னென்றால் மகிழ்ச்சி என்பது இல்லை, ஒரே கவலை தான், மகிழ்ச்சிக்கு இல்லை. அவரிடம் ஏழு தலைமுறை சொத்து வேறு இருக்கிறது. அவ்வளவு இருந்தும் மகிழ்ச்சி இல்லாமல் வாழ்ந்து வந்தார். இதை நாரதர் பார்த்து என்ன செய்தார் என்றால், மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிடுகிறார். இந்த மாதிரி இந்த இடத்தில் இரண்டு பேர் வசிக்கிறார்கள், ஒருவர் ஏழை, ஒருவர் பணக்காரர். ஆனால் அந்த ஏழை சந்தோஷமாக வாழ்கிறார், அந்த பணக்காரருக்கு நிம்மதி இல்லையே, மன நிம்மதி இல்லையே, அவருக்கு கொஞ்சம் மன நிம்மதி கொடுக்கக்கூடாதா என்று அந்த மகாவிஷ்ணுவை கேட்கிறார். அப்போது அந்த மகாவிஷ்ணு நாரதரிடம் சொல்கிறார், நாரதா, நீ ஒன்று செய், நீ முதலில் செல்வந்தர் வீட்டுக்கு போ, போய் நான் மகாவிஷ்ணுவிடம் இருந்து வருகிறேன் என்று சொல். அப்போது அவர் ஒன்று கேட்பார் உன்னை, மகாவிஷ்ணு இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று கேட்பார். அப்போது நீ இந்த பதிலை சொல். அதாவது மகாவிஷ்ணு இப்போது ஒரு ஊசியின் காதுக்குள்ளே பெரிய யானை நுழைக்க முயற்சி செய்கிறார் என்று சொல். அவர் சொல்லும் பதிலை கேட்டுக்கொண்டு இங்கு வா என்று சொல்கிறார். அதுபோல் நாரதர் போய் சொல்ல, அந்த செல்வந்தர் பார்த்து கேட்க, அந்த செல்வந்தர் சரி என்று ஒப்புக்கொண்டு இப்போது மகாவிஷ்ணு என்ன செய்கிறார் என்று கேட்கிறார். அப்போது நாரதர் இதே சொல்கிறார். என்னென்றால், யா ஊசியின் காதுக்குள்ள ஒரு பெரிய யானையை நுழைக்க முயற்சி செய்கிறார் சொல்ல, உடனே செல்வந்தர் என்ன சொல்கிறார் என்றால், இது என்ன அந்த பகவானுக்கு தெரியாதா? அந்த ஊசியின் காது சின்னதாகத்தானே இருக்கும், அதற்குள் அந்த பெரிய யானை நுழைக்க முடியுமா? என்ன இது கூட தெரியாமல் இருக்கிறாரே என்று சொல்லிவிடுகிறார். சரி என்று நாரதர் கேட்டுவிட்டு இரண்டாவதாக அந்த ஏழையின் வீட்டுக்கு செல்கிறார். ஏழையின் வீட்டுக்கு சென்று அங்கே நான் மகாவிஷ்ணுவிடமிருந்து வருகிறேன் என்று சொல்ல, அவரும் கேட்கிறார், மகாவிஷ்ணு எப்படி இருக்கிறார், என்ன செய்கிறார் என்று கேட்க, அப்போது இதே பதிலைத்தான் அந்த நாரதர் சொல்லுகிறார். அதாவது ஒரு சிறிய ஊசிக்குள்ள ஒரு பெரிய யானை நுழைக்க முயற்சி செய்கிறார் என்று சொல்ல, அந்த ஏழை, இது என்ன பெரிய விந்தை, அவரால் முடியாத ஒன்றும் உண்டா? அவரால் எல்லாம் முடியும். ஒரு சிறிய விதைக்குள்ளே ஒரு பெரிய ஆலமரத்தை வைத்தானே, அப்படி இருக்கும்போது இதெல்லாம் ஒரு பெரிய காரியமா என்று சொல்லுகிறார். அதன் பிறகு இந்த மண்ணை உண்டு இந்த உலகத்தை, இந்த பிரபஞ்சத்தை தன் வாய்க்குள் காட்டினானே, இந்த உலகத்தை உண்டு உமிழ்ந்தானே, இவ்வளவு செய்தவனுக்கு இந்த ஊசியின் முனைக்குள்ளே, அந்த ஊசியின் காதுக்குள்ளே ஒரு யானை நுழைப்பது அவருக்கு ஒரு பெரிய காரியமா என்று சொல்றார். இதையெல்லாம் கேட்டு வந்து அந்த நாரதர் மகாவிஷ்ணுவிடம் வருகிறார். வந்து சொல்கிறார், இந்த மாதிரி இரண்டு பேரையும் நீங்கள் சொன்னது பார்த்தேன், இரண்டு பேரும் இந்த பதிலே சொன்னார்கள் என்று சொல்ல, அப்போது அந்த பெருமாள் மகாவிஷ்ணு சொல்லுகிறார், பாத்தியாய நாரதா, இதுதான் பெருமாள் பக்தி. கடவுள் பக்தி என்பது வெறும் பூஜை புனஸ்காரங்களில் மட்டும் இல்லை. அந்த இறைவனின் பாதத்தை முழுமையாக பற்ற வேண்டும், அந்த பாதங்களில் சரணடைய வேண்டும். அதுதான் உண்மையான பக்தி. எனவேதான் பற்றுக பற்றற்றான் பற்றினை என்று திருவள்ளுவர் பாடியுள்ளார். எனவேதான் அந்த ஏழை மிக மகிழ்ச்சியாக இருக்கிறார். இந்த செல்வம் படைத்தவரால் மகிழ்ச்சியாக இருக்க முடியவில்லை. காரணம் இதுதான். அவர் முறையாக அந்த ஏழை என்னை என் பாதத்தில் சரணம் அடைந்து விட்டார், இவர் அப்படி இல்லை, எனவேதான் இவர் மகிழ்ச்சியாக இல்லை என்று நாரதரிடம் சொல்லுகிறார். இதுதான் சரணாகதியின் தத்துவம். சரணாகதியின் தத்துவம் என்பது பெருமாளை முற்றிலுமாக சரணடைந்து விட்டால் நமக்கு எல்லாமே, நம்முடைய தேவைகள் எல்லாமே அவரை பார்த்துக் கொள்வார். நாம் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், மிக மகிழ்ச்சியாக இருக்கலாம். மங்களானி பவந்து.